Hello friends, welcome to Ruby Home Cakes. இன்றைக்கி வீடியோ வந்து chocolate sponge cake எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதான் வந்து ஃபுல் வீடியோவை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நான் வீடியோவை வந்து கட் பண்ணலை, ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணலை. ஆக்சுவலாக எப்படி நான் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணணும் அதே ஸ்பீடில் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஸ்பீடு வேணும் அப்படின்னா நீங்கள் யூடியூப் செட்டிங்ஸில் வந்து ப்ளேபேக் ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் கேக் செய்கிறவங்களுக்கு கூட ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். கேக் ஜெல்லோ ப்ரிசர்வேட்டிவோ வந்து யூஸ் பண்ண கிடையாது, இம்ப்ரூவர் எதுவுமே. நார்மலாக வீட்டில் நம்ம எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணலான்றதை நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். இந்த நான் சொல்கிற மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராம் வந்து கேக் ஸ்பாஞ்சோட வெயிட் வரும். அப்போ இது வந்து ஹாஃப் கேஜி கேக்குக்கு கரெக்டாக இருக்கும். அரை கப்பு மெஷர்மெண்ட்டில் ஹாஃப் கப்பு வந்து மைதா மாவை எடுத்துக்கோங்க. அந்த அரை கப்பில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் மைதாவை எடுத்து போட்டுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து கொக்கோ பவுடர் வந்து அதுக்கு பதிலாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா 2 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் ஃபஸ்ட்டே வந்து அந்த கப்பில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஹாஃப் கப் அளவுக்கு மைதாவை போட்டு நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவில் டேபிள் ஸ்பூன் அளவில் சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா அது ஒன்றும் பெருசாக கேக்கை வந்து அஃபெக்ட் பண்ணாது. ஸோ ரொம்ப வந்து ப்ரெஷராக ஆகிட்டு பண்ணாமல் ஃப்ரீயாக பண்ணுங்கள். கேக் வந்து ரொம்பவே சூப்பராக தான் வரும். இப்போ நான் வந்து 2 table spoon cocoa powder add பண்ணுறேன். மைதா வந்து மீதி இருக்கிற அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில் வந்து ஜல்லடையை வச்சுட்டு இதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம சலிக்கும் பொழுது வந்து மாவு வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக கிடைக்கும், ஒட்டாமல் உதிரி உதிரியாக கிடைக்கும். அப்போ வந்து கேக்கும் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு வைங்களேன், அதுக்காக தான். இப்போ பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணுறேன். ஹாஃப் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். அதே மாதிரி கால் டீஸ்பூனில் வந்து பாதி, கால் டீஸ்பூனில் பாதி தான் வந்து பேக்கிங் சோடா வந்து ஆட் பண்ணணும். இது மட்டும் ரொம்ப முக்கியம், பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா மட்டும். ஏன்னா பேக்கிங் சோடா ஜாஸ்தியாகி போயிடுச்சுன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஃப்ளஃபியாக இருக்கும், பிரேக் ஆகும், மேலே வந்து கேக் வந்து உடஞ்சி போன மாதிரி வரும். ஸோ நீங்கள் பெட்டர் இந்த மெஷரிங் கப் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது வந்து பெட்டர் தான். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஒரு பிஞ்ச் அளவு அந்த மாதிரி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடாவை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சலிச்சுக்கோங்க. சலிச்சிங்கன்னா மைதா வந்து விழுந்துடும். ஆனால் இந்த பேக்கிங் சோடாவும் கொக்கோ பவுட்ரு மட்டும் அப்படியே இருந்துக்கும் ஜல்லடையில். அதை நீங்கள் கையில் வந்து தேய்ச்சி விட்டிங்கன்னா அதுவுமே வந்து கீழே விழுந்துடும். எதுவும் நீங்கள் வந்து கீழே கொட்டுற மாதிரி இருக்காது. தேய்ச்சி விட்டுட்டு திருப்பி எடுத்து அதிலே போட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ நம்ம நார்மலாக அந்த விஸ்கு இருக்கு இல்லையா, அதை வச்சு நீங்கள் நல்லா வந்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா வந்து நல்லா மைதா மாவில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிரும். நான் வந்து இப்போ என்னென்னா அவங்க கேக்கு இந்த ஸ்பாஞ்சை வச்சு நம்ம வந்து ஒரு 300 கிராம் வந்து கேக் வரும். இதுக்கு வந்து ஹாஃப் கேஜி அவங்க கேட்டிருந்தாங்களா, ஸோ அதனால் நான் அதுக்கு முன்னாடி வந்து ஹாஃப் கேஜிக்கான ப்ரீமிக்ஸ் இப்போ நான் என்ன அளவு எடுத்தனோ அதே அளவு தான் எடுத்து வச்சுருந்தேன். நான் அதையும் வந்து இப்போ இதோட வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா 600 கிராம் வந்து கேக் கிடைக்கும். இதில் இதை யூஸ் பண்ணி 1 kg cake வந்து பர்த்டே கேக் 1 kg க்ரீமெல்லாம் போடும்பொழுது அந்த அளவில் வந்து கேக் வந்து கிடைக்கும். இப்போ நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன்.
இதில் வந்து 4 முட்டை நான் வந்து எடுத்திருக்கேன். 1 kg கேக்குக்கு 4 முட்டை போட்டால் தான் வந்து கேக் வந்து நல்லா ஃப்ளஃபியாக நல்லா வரும். கேக் ஜெல் யூஸ் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு முட்டை கம்மியாக தான் ஆட் பண்ணுவாங்க. நீங்கள் 4 முட்டை ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒரு 3 ஸ்பீடில் வச்சுக்கோங்களேன். 3 ஸ்பீடில் வச்சு ஃபஸ்ட்டு வந்து நல்லா பீட் பண்ணுங்கள் எக்கை. இப்போ நீங்கள் ஹாஃப் கேஜி கேக் பண்ணுறீங்கன்னா 2 முட்டை தான் நம்ம ஆட் பண்ணுவோமா? அப்போ வந்து நல்லா பீட்டரில் வந்து ஃபுல்லாக வந்து வராது, அந்த முட்டை படாது பீட் ஆகிறதுக்கு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி பவுலை சாய்ச்சி பிடிச்சி பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஃப்ளஃபியாகி கிடைக்கும். ஒன்ஸ் எக்கு வந்து இந்த மாதிரி நல்லா பப்புள்ஸோட ஏர் பப்புள்ஸ் எல்லாம் வந்து ஃப்ளஃபாக வரும் பொழுது நம்ம வந்து சுகர் பவுடர் ஆட் பண்ண ஆரம்பிக்கிறோம். இப்போ நம்ம எவ்வளோ பண்ண போகிறோம்? 600 கிராம் கேக் ஸ்பாஞ்ச், அதாவது 1 kg கேக்குக்கான அளவு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து 1 கப்பு சர்க்கரை எடுத்துக்கணும். அதை வந்து மிக்சியில் லைட்டாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா மெல்ட் ஆயிரும் சீக்கிரமாக. இப்போ நீங்கள் எக்கை பீட் பண்ணுறப்பவே வந்து அவனை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 10 நிமிஷம் டைமர் வச்சுட்டு நீங்கள் வந்து எக்கை பீட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு வந்துச்சா எக்கு? இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நீங்கள் சுகர் பவுடரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். முழுசாக கொட்டிடாதீங்க. அப்போ வந்து நல்லா வந்து சுகர் மெல்ட் ஆகாது, ரொம்ப டைம் எடுத்துக்கும். அந்த எக்கோட அந்த ஃப்ளஃபினஸை வந்து அப்படியே கம்மி பண்ணிடும் சுகர் பவுடர் நீங்கள் வந்து டம்ப் பண்ணும் பொழுது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸ்பீடு வந்து 3ல் வைங்க, இல்லைன்னா 4ல் வைங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு இதில் வச்சிங்கனாவே வந்து கரெக்டாக 3 4 அட்ஜஸ்ட் பண்ணி பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து நல்லா முட்டையும் பீட் ஆகி சர்க்கரையும் மெல்ட் ஆகி நல்லா ஹைட்டாக நல்லா வரும். அவ்வளோதான். சுகர் பவுடர் எல்லாமே வந்து நான் போட்டுட்டேன். ஃபுல்லாகவே வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். ஒருவேளை நீங்கள் ரொம்ப ஓவராக பீட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் என்ன ஆகும்னா அந்த ஃப்ளஃபினஸ் வந்து அப்படியே குறைஞ்சி போயிடும். ஸோ அதனால தான் நான் வந்து ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணல, எதுவுமே பண்ணல. எவ்வளோ நேரம் பீட் பண்ணியிருக்கேன் அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் வெனிலா எசன்ஸும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணோம்னா போதும்.
ஹெல்த்தி கேக்ஸ்க்கும் வந்து இதே மாதிரி மெஷர்மெண்ட் தான். கோதுமை மாவு நீங்கள் இதுக்கு பதிலாக ஆட் பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ எசன்ஸ் ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா வந்து பீட்டரில் நீங்கள் பீட் பண்ணும் பொழுதே வந்து நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். ஓரளவுக்கு நீங்கள் இந்த இதை வச்சு நீங்கள் மேலே தூக்கும் பொழுது நல்லா அப்படியே பேட்டர் ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் வந்து விழுகும். அதுதான் வந்து அளவு. அப்படி வந்ததுக்கப்புறமா ஃபைனலாக தான் வந்து ஆயில் வந்து 1/4 கப்பு ஆயில் ஆட் பண்ணுறோம். சன்ஃப்ளவர் ஆயில் ஆட் பண்ணலாம், இல்லைனா பாம் ஆயிலும் ஆட் பண்ணலாம். நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். இது ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறமா 1 ஸ்பீடில் வைங்க, ஜாஸ்தி வச்சிடாதீங்க. 1 ஸ்பீடில் வச்சு ஜஸ்ட்டு எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இருந்தால் போதும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா எடுத்துடலாம். இப்போ மாவு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க அப்படின்னா இதையும் திருப்பி ஒரு வாட்டி ஜல்லடையில் போட்டு அப்படியே சலிச்சு சலிச்சு விட்டு மிக்ஸ் பண்ணுறனாலும் பண்ணலாம். நான் வந்து இப்போ டேரெக்டாக போட்டுக்கிறேன். 3 பேட்சாக போடுறேன் நான். இப்போ இந்த மாதிரி மாவை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது 1/4 கப்பு பால், எவ்வளோ ஆயில் எடுக்கிறோமோ அதே அளவு பால் யூஸ் பண்ணிக்கோங்க. கட் அண்ட் ஃபோல்டு மெத்தட் சொல்லுவாங்க, நிறைய மெத்தட்லாம் சொல்லுவாங்க மிக்ஸ் பண்ணுறதுக்கு. நான் வந்து ஸ்பேச்சுலா யூஸ் பண்ண மாட்டேன், இந்த விஸ்க்லேயே வந்து ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்குவேன். இந்த ஸ்பீடில் தான் நான் மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்பீடு தான். ஜஸ்ட் ஒரு 2 சுற்றி சுற்றி, அதாவது அடியில் இருக்கிற மாவை வந்து மேலே வந்து திருப்பி விட்றீங்க, மேலே மேலே கொண்டுட்டு வரோம். இதே மெத்தடை நம்ம திருப்பி திருப்பி செய்யும் பொழுது கட்டி பிடிக்காது கேக்கில். அதே மாதிரி நல்லா வந்து ஃப்ரீயாக கிடைக்கும், லூஸாக இருக்கும் மாவு. ஏன்னா ஒழுங்காக ப்ராப்பராக மிக்ஸ் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், குட்டி குட்டியாக ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக பால் பாலாக இருக்கும் கேக் ஃபுல்லாக பேக் ஆனதுக்கப்புறம் திட்டு திட்டாக. நீங்கள் மிக்ஸ் பண்ணும் பொழுதே வந்து நமக்கு தெரியும் அந்த மாவு வந்து அப்படியே வெளியில் வந்து இருந்துச்சு அப்படின்னா நமக்கு தெரியும். அந்த டைமில் வந்து கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பால் மட்டும் லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சுற்றி விட்டுட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக ஆயிடும். நீங்கள் ரொம்ப நேரம் டைமும் வந்து எடுத்துக்காதீங்க இதை செய்யறதுக்கு. நான் அதனால திரும்ப திரும்ப சொல்கிறவங்களுக்கு நான் என்ன டைம் வரைக்கும் இதை நான் செஞ்சேனோ அதை அப்படியே நான் வந்து ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா நான் ஸ்டார்டிங்கில் பார்க்கும்பொழுது வந்து நானும் யூடியூப் பார்த்து தானே கற்றுக்கிட்டேன். அப்போ வந்து எப்படின்னா இப்படி பண்ணுங்கள், இப்படி மிக்ஸ் பண்ணுங்கள், இப்படி எடுங்கன்னு சொல்லிடுவாங்க. அதை வந்து ஷார்ட்டாக கட் பண்ணி போட்டுருவாங்க அந்த கரெக்டாக. ஸோ அதனால தான் நான் வந்து ஃபுல் வீடியோவாக போடுறேன், இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக. அவ்வளோதான். இப்போ பார்க்கும்பொழுதே நமக்கு தெரியுதா எந்த அளவுக்கு மிக்ஸ் ஆயிடுச்சு, கரெக்டாக மிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்றது. இதுதான். இதுக்கு மேலே ரொம்பவும் இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது, அதுதான் இம்பார்ட்டண்ட்.
இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இது கேக் டின்னில் வந்து ஊற்றிடலாம். நான் வந்து 8 இன்ச்சு டின் வந்து எடுத்திருக்கேன் இதுக்கு. அதாவது 1 kg cake back பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவு டின்னு. இவங்க வந்து ஸ்பாஞ்ச் கேக்காக தான் கேட்டிருந்தாங்க ஹாஃப் கேஜி. அதனால தான் 1 கேஜிக்கான மெஷர்மெண்ட்டில் நம்ம பண்ணுறோம். இப்போ நம்ம பேக் பண்ணி எடுக்கும் பொழுது ஹாஃப் கேஜிக்கு மேலே வந்துடும். நீங்கள் வெறும் ஸ்பாஞ்ச் கேக்காக பண்ண போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் சர்க்கரை வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பர்த்டே கேக்ஸாக பண்ணும்பொழுது க்ரீம் வைக்கும் பொழுது சுகர் சிரப் போடுவோம், அதோட இனிப்பும் வந்து கேக்குக்குள்ளே ஆட் ஆகும். ஆனால் இப்படி பண்ணும்பொழுது கொஞ்சம் சுகர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். கேக் டின்னில் வந்து பேட்டர் போட்டதுக்கப்புறமா லைட்டாக அந்த டூத் பிக்கை வச்சு அந்த குச்சியில் வந்து இப்படி கிளறி விட்டீங்க அப்படின்னா அந்த ஏர் பபுள்ஸ் வந்து உள்ளுக்குள்ளே குட்டி குட்டியாக ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கும். அதெல்லாம் வந்து வெளியே ரிலீஸ் ஆகி நல்லாயிருக்கும். அது பண்ணதுக்கப்புறம் 2 வாட்டி நல்லா தட்டி விட்டுட்டு, தட்டி விடும்பொழுதே மாவு எப்படி புளிச்சா மேலே முட்லி முட்லியாக வரும்ல, அந்த மாதிரி பபிள்ஸ் பபிள்ஸாக வரும் லைட்டாக. அது 2-3 டைம் நல்லா தட்டினதுக்கப்புறமா நீங்கள் மேலே டாப்பிங்ஸ்க்கு என்ன வேணாலும் போட்டுக்கலாம். Nuts, tutti frutti, choco chips எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சாக்கோ சிப்ஸ் ஆட் பண்ணி பேக் பண்ணுறேன். இது என்னென்னா சாக்கோ சிப்ஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து பேக் பண்ண வைக்கும் பொழுது அப்படியே அந்த இதில் உள்ளே வந்து போயிடுது. இப்போ நான் பேக் பண்ணதே வந்து சாக்கோ சிப்ஸ் எல்லாம் வந்து கீழே அடியில் போயிடுச்சு. மறுபடியும் மேலே கொஞ்சம் சாக்கோ சிப்ஸ் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். பார்த்தீங்களா, இப்போ பேக் ஆனதுக்கப்புறமே உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து நீங்கள் ஒரு 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா மறுபடியும் வந்து சாக்கோ சிப்ஸ் வந்து போடுங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும், மேலேயே இருக்கும் டாப்பிங்கில். டூத்பிக்கை உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு வெளியில் எடுக்கும் பொழுது இந்த மாதிரி இருக்கும். கேக் வந்து பேக் ஆயிடுச்சான்னு தெரிஞ்சுக்கிறது. பேக்கிங் டைம் வந்து ஒரு 35 நிமிஷம் வச்சுருந்தீங்கன்னா போதும். 35லேருந்து 40 நிமிஷத்துக்குள்ளே தான் டைமு, அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. அதுதான் கரெக்டு. நீங்கள் அந்த டைம் ஆகும்பொழுது நல்லா வாசமாக வரும் கேக்கு. அப்போ நீங்கள் எடுத்துகிட்டு டூத்பிக் வச்சு செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து கேக் பேக் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு ஒரு 7 நிமிஷம் வச்சுருங்க டின்னில். அதுக்கப்புறமா கத்தியில் 4 சைடும் நல்லா இது மாதிரி பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாய்ச்சிங்கன்னா ஈஸியாக கேக் விழுந்துடும். நான் சொன்னேன்ல பார்த்தீங்களா, சாக்கோ சிப்ஸ் எல்லாம் வந்து கீழே வந்துருச்சு. அதனால தான் அப்படி இருக்காது, தீயவெல்லாம் இல்லை. கேக்கு வந்து நல்லா சூப்பரான கேக் ஸ்பாஞ்ச் ஃபைனலி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து க்ரீம் கேக்கும் நீங்கள் இதை கட் பண்ணிவிட்டு அப்படியே லேயர் பை லேயராக செட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சானு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் கமெண்ட்காக தான் வந்து கண்டிப்பாக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள்.